யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாட்கள் நம்ம லெந்து நாட்களில் இருக்கிறோம். லெந்து நாட்களில் அநேக சிலுவை தியானங்களை குறித்து நிறைய வார்த்தைகளை நம்ம கேட்டுட்ருக்கிறோம். இன்றைக்கும் இந்த சிலுவை தியானத்தை குறித்து ஒரு சில வார்த்தைகள் நம்ம தியானிக்க இருக்கிறோம். யோசிச்சுட்டு இந்த வார்த்தைகளை எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, முதல்ல ஏவப்பட்ட வசனம் எனக்குள்ள ஒரு வசனம் முதல்ல தோன்ற வசனம் எதுன்னா, 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். தன்னுடைய ஒரே குமாரனை ஆண்டவர் நமக்காக தந்தார். அது யோவான் பார்த்தீங்கன்னா, தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்து இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தன்னுடைய ஒரே குமாரனை அவர் தந்திருக்கார் நமக்காக. நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்களை அந்த அவரே சுமந்து, இயேசு கிறிஸ்துவே சுமந்து அந்த சிலுவை பாடுகளை அவர் அனுபவித்து நம்மளை ரட்சிக்க அவர் இந்த பூமியில் வந்தார். அந்த பூமியில் வந்து பிதா வந்து தன்னுடைய குமாரனே அனுப்புனார். எவ்வளோ பெரிய தியாகம் பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு அன்பு. ஒருவரும் கெட்டு போகக்கூடாதுங்கிறது தான் பிதாவோட அன்பு. அவ்வளோ ஒரு அன்புள்ள தேவன் நம்ம மேலே இரக்கமாக தன்னுடைய ஒரே பேரான குமாரனே நமக்காக தந்து இவ்வளவா, இதுக்கு மேலே வந்து யாரை அனுப்ப, மனிதர்களை எல்லாரையும் ஆண்டவர் பயன்படுத்தினார். ஆனால் கடைசி தன்னுடைய ஒரே குமாரனையே நம்முடைய மனிதனை நமக்காக அவர் அனுப்பி அவருடைய சித்தத்தை நிறைவேற்றினார். நம்முடைய பாவங்கள் நம்முடைய அக்கிரமங்களை அவர் மன்னித்து நம்மளை ஏற்பதற்காக. ஏன்னா பிதா வந்து பாவத்தை பாராத சுத்த கண்ணர். அவர் வந்து பாவம்னா அவர் பாவம் பிதா இது ரெண்டுமே ஆப்போசிட்டாக இருக்கும். பிதா வந்து பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணராக இருப்பார். அவர் வந்து ஆண்டவர் வந்து சிலுவையில் தொங்கும்போது ஆண்டவர் முழு பாவத்தையும் நம்முடைய மனித குலத்து பாவத்தை முழுவதும் அவர் சுமந்திருக்கும் போது அவர் வந்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு ஆண்டவர் ஒரு சத்தமாக சொல்லுவார். அப்போ வந்து பாவம் முழுவதும் அவர்கிட்ட இருக்கும்போது பிதாவானவர் தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டார். ஏன்னா பாவம் இருந்துச்சுன்னா பிதாவானவர் அவரை மறைச்சிருவார். அந்த தேவன் வந்து எப்போதும் இயேசு கிறிஸ்து என் பிதா என் பிதான்னு சொல்லி சுவிசேஷ ஊழியம் பார்க்கும் போதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அந்த பாவம் முழுவதும் அவர் மேலே சுமத்தப்பட்ட போது பிதா தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டார். சில மணி நேரங்களை அவர் தன்னுடைய பாவங்களை முழுவதும் சுமந்து நிற்கும் பொழுது முகத்தை மறைத்து கொண்டார். இப்படிதான் பார்த்தீங்கன்னா நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் வந்து சிலுவை பாடுகளில் சுமந்து தீர்த்திட்டார். அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், நிந்திக்கப்பட்டார், உமிழ்ந்து உமிழப்பட்டார். அந்த அளவுக்கு நம்முடைய பாவங்களை எல்லாவற்றையும் அவர் வந்து ஏற்றுக்கொண்டு தன்னையே பரிகாரியாக ஒப்பு கொடுத்தா கள்ளர் மத்தியில் ஒரு கள்ளனை போல இருந்தார் ஆண்டவர்.
பார்த்தீங்கன்னா இவ்வளவு அன்புள்ள ஆண்டவர் நமக்கு இருக்காரு. நம்ம இந்த சிலுவை காரியங்களை நம்ம தியானிக்கும் போது நம்முடைய உள்ளத்தில் நம்ம காணப்படுகிற கசப்புகள், பகைகள் இதெல்லாம் நம்ம மறந்து ஆண்டவர் பார்த்தீங்கன்னா சிலுவையிலையும் பிதாவை இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாது இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்காக மன்னிப்பு பிதாவிடத்துல சொன்னார். இவர்களை மன்னியும், இவர் செய்வது இன்னதென்று அறியாது இருக்கிறார்கள் என்று சொல்லி. நம்ம எப்படி மன்னிக்கிறவர்களாக இருக்கோம்? ஒருத்தர் சின்ன ஒரு நமக்கு எதிராக பேசினாலே அவங்கள வந்து நம்ம காயப்படுத்துகிற மாதிரி திரும்ப பதில் கொடுக்குறோம். இந்த மாதிரி காரியங்கள்லாம் நம்மகிட்ட இருந்து நீக்கி போடுவோம். நம்ம இந்த ஆண்டவரோட சிலுவை தியாகத்தில் நம்மளும் நம்மளை அர்ப்பணிப்போம். நம்ம வாழ்க்கையில் இந்த தியாகத்தை ஏற்றுக்கொண்டு பிறருக்கு நம்ம தியாகம் உள்ளவர்களாக நம்ம வாழ்க்கையை நம்ம நடத்துவோம். நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையை நம்ம சீர்தூக்கி பார்ப்போம். அந்த லெந்து காலங்களில் இந்த மாதிரி வார்த்தைகள் நம்மளோட கிரியை செய்து ஆண்டவர்கிட்ட அதிகமாக கிட்டிச்சு. பரிசுத்தம் உள்ளவர்கள் இன்னும் பரிசுத்தமாகணும்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. நம்ம இன்னும் பரிசுத்தத்தில் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி காரியங்கள், இந்த மாதிரி வார்த்தைகள் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். நம்ம இந்த வார்த்தையை கேட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் உணர்ந்து கொண்டு நம்ம தேவையில்லாத காரியங்களை விட்டு நம்ம வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் ஆண்டவர் நன்மை செய்கிறவரே சுற்றி திரிந்தார். அதே போல் ஆண்டவர் எப்படிலாம் நமக்கு கற்றுத் தந்தாரோ அதன்படி நம்ம நடக்கணும். சிலுவையில் அவர் பட்ட கஷ்டங்கள், தியாகங்கள் எல்லாற்றையும் நம்ம நினைத்து பார்த்து நம்ம வாழ்க்கையில் அதை கடைப்பிடிக்கணும். நம்முடைய பாவங்கள் வந்து திரும்ப அவர் நம்ம சிலுவையில் அறையிற மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. பாவங்கள் எல்லாவற்றையும் விட்டு அவர் சமூகத்தில் நம்ம வருவோம். நம்ம ரட்சிக்கப்பட்டவர்களாக, ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டவர்களாக நம்ம நடந்து கொள்வோம். அநேக ஆத்ம ஆதாயம் பண்ணுவோம். ஏழைக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்களோ என்று ஆண்டவர் சொல்லியிருக்கார். ஏழைகளுக்கு நம்ம உதவி செய்கிறவர்களாக காணப்படுவோம். திக்கற்றவர்களையும் விதவைகளையும் விசாரிக்கிறவர்களாக காணப்படுவோம். இந்த மாதிரி காரியங்களை நம்ம செய்யும்போது ஆண்டவர் உள்ள மகிழும். பாவ காரியங்கள், நம்ம பழிக்கு பழி வாங்கணும், இந்த மாதிரி காரியங்களில் நம்ம இருக்கும்போது ஆண்டவரை திரும்ப நம்ம சிலுவையில் அறையிற மாதிரி, அவரை காயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் இதெல்லாம் உணர்ந்து இந்த லெந்து நாட்களில் நம்ம ஆண்டவர்கிட்ட அதிகமாக கிட்டி சேருவோம். நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி காரியங்களை அபியாசப்படுத்திக் கொள்வோம். சிலுவை தியானத்தில் இன்னும் அநேக காரியங்கள் இருக்குது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இன்னும் அநேக காரியங்கள் அடுத்து நம்ம தியானிக்க இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம அந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்க. ஆண்டவர் உங்களை மிகவும் ஆசீர்வதிப்பாராக. இந்த லெந்து காலங்களில் நம்ம ஆண்டவரோட அதிகமாக கிட்டி சேருவோம். அநேக உபவாசம் இருக்கிறாங்க. நம்ம உபவாசத்தில் தரித்திருக்கும் போது பிசாசு நம்ம எதிர்த்து ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம உபவாசத்தில் இருக்கும்போது அவன் நம்மளுடைய வல்லமையை கண்டு பயந்து ஓடிடுவான். அந்த மாதிரி ஆண்டவர் நம்மளை பயன்படுத்துவார். தொடர்ந்து நம்ம இந்த லெந்து காலங்களில் ஆண்டவரோட அதிகமாக கிட்டி சேருவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக.